அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலம் வக்ரம் அடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய இருக்கின்றார். சனி வக்ர பெயர்ச்சியால் கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது, எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்க்க போறோம். எனவே கன்னி ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்தான் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது வக்ரம் பெற்று ஒன்று ஒன்பதாம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில் சனி பகவான் தற்பொழுது பயணம் செய்கின்றார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கின்றார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆணி பதினைந்தாம் தேதி சனி பகவானின் வக்ர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசிக்காரர்களுக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியிலிருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபமேற்றி சனி பகவானை வழிபட வேண்டும். கன்னிராசிக்காரர்களுக்கு இத்தனை காலம் பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்கின்ற வேலையில் போதிய வருமானம் இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருந்திருப்பீர்கள். இனி அப்படியெல்லாம் இருக்க தேவையில்லை. வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பார்க்கும் வேலையில் திடீர் ப்ரமோஷனும் கிடைக்கும். குடும்ப உறவில் சிக்கல் ஏற்படலாம். கணவருடன் நல்லுறவை பேணுவதில் சிக்கல் ஏற்படலாம். உங்கள் பேச்சில் கவனம் செலுத்துங்கள், அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கு இனி சனி வக்ர பெயர்ச்சி மூலம் வாழ்க்கை மாறப்போகிறது. முக்கியமாக பொருளாதார ரீதியாக நீங்கள் புதிய உயரத்தை தொடப்போகும் காலமும் வரப்போகிறது. முக்கியமாக வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலம். உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல வேலைகள் உங்கள் வீட்டை தேடி வரும். சொந்தமாக வீடு வாங்கும் வாய்ப்பு, கடன்களை அடைக்கும் வாய்ப்பும் இருக்கின்றது. நிலம் வாங்கும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலை கூட தேடி வரும். தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிற்று பிரச்சனைகளும் ஏற்படலாம். குழந்தைக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பலம் சனிக்கு இருக்கின்றது. அதுதான் அது சிறு நகர்வு. சனியின் சிறு நகர்வும் கூட ஒருவரின் வாழ்க்கையை புரட்டி போடும் குணம் கொண்டது. சனி ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்யும், தூக்கி மிதிக்கவும் செய்யும்.
சனி எந்த திசையில் செல்கிறார், உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்தில் இருக்கிறார் என்பதை வைத்து உங்களின் வாழ்க்கை மேலே போக போகிறதா அல்லது கீழே விழப்போகிறதா என்று பார்த்து விடலாம். அப்படிப்பட்ட சனி தற்போது வக்ர பெயர்ச்சி அடைகிறார். அவ்வப்பொழுது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறுமா மாறாமல் நட்சத்திர ரீதியாக மாறி முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பெயர்ச்சி என்று கூறுவார்கள். தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார். இவர் இந்த முறை வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். அதனால் இது வக்ர பெயர்ச்சியாகும். ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். அதற்கு பிறகு அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பவர். சனி பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சி யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாகவும் வாய்ப்புகள் அதிகம். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கி இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பெயர்ச்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்ந்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்பொழுது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியும் அடையும். இது மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில் நகரப் போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் முப்பதாம் தேதி இரவு பனிரெண்டு முப்பத்தி ஐந்து மணி சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் நடக்கப் போகிறது. நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் கும்பத்தில் வக்ர நிலையில்தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கலாம். சனி பகவான் தற்பொழுது கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வருகிறார். அதற்கு பிறகு நவம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க இருக்கிறார். இப்படி வக்ர நிலையில் சுமார் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சனி பகவான் பயணிக்க உள்ளார். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதலாக பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் முப்பதாம் தேதி கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க இருக்கிறார். சனி பகவான் வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. நிதி நிலையில் நல்ல உயர்வும் தொழிலில் முன்னேற்றமும் ஏற்பட உள்ளது. இப்பொழுது சனி பகவான் வக்ரமாவதால் மேஷ, மிதுனம், மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது.
மேலும் பணிபுரியும் இடத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு மரியாதை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப பலன்களை பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்றவையும் பெறலாம். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபம் பெறலாம். புதிய ஒப்பந்தத்தையும் பெறலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் இத்தனை காலம் பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்கிற வேலையில் போதிய வருமானம் இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருப்பீர்கள். இனி அந்த நிலையானது மாறும். வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பார்க்கும் வேலையில் திடீரென ப்ரொமோஷனும் கிடைக்கும். குடும்ப உறவில் சிக்கல்கள் ஏற்படலாம். கணவருடன் ஒரு சில சிக்கல்கள் ஏற்படலாம். உங்கள் பேச்சில் கவனம் செலுத்துங்கள், அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சி மூலம் வாழ்க்கை மாறப்போகிறது. முக்கியமாக பொருளாதார ரீதியாக நீங்கள் புதிய உயரத்தை தொடப்போகும் காலமும் வந்துவிட்டது. முக்கியமாக வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலம். உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல பல நல்ல வேலைகளும் உங்கள் வீட்டை தேடி வரும். சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பும் கடன்களை அடைக்கும் வாய்ப்பும் இருக்கின்றது. நிலம் வாங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலை கூட தேடி வரும். தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிற்று பிரச்சனை ஏற்படலாம். குழந்தைகளுக்கான வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் பரிகாரமாக சனி பகவானின் நல்லருளை பெறுவதற்கு மனிதர்களுக்கு இருக்கின்ற மிக எளிமையான பரிகாரம் என்பது தானம் செய்தலாகும். குறிப்பாக உடல் அங்கங்களில் குறைபாடு உள்ளவர்கள், கடைநிலை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் போன்றவற்றவர்களுக்கு அன்னதானம், வஸ்திர தானம் போன்றவற்றை செய்வதால் சனி பகவான் மனம் குளிர்ந்து தானம் செய்பவர்களுக்கு யோகங்களை வழங்குவார். ஒவ்வொரு சனிக்கிழமை என்றும் காலை எழுந்து குளித்து முடித்ததும் அருகில் இருக்கின்ற கோவில் வளாகத்தில் அத்தி மரம் இருந்தால் அந்த மரத்தை தொடாமல் ஒன்பது முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அத்தி மரம் என்பது திருமாலின் அம்சம் நிறைந்த மரமாகும். திருப்பதி வெங்கடாஜலபதி சனி பகவானின் அம்சம் பொருந்தியவர். எனவே அத்தி மரத்தை சுற்றி வந்து வணங்குபவர்களுக்கு அந்த சனி பகவானின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் சனிக்கிழமைகளில் கால பைரவரை வணங்கி வருவதால் ஜாதகத்தில் சனி கிரகத்தால் ஏற்பட்டு இருக்கின்ற தோஷங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். தசரத சனி சோஸ்திரம் என்னும் மந்திரத்தை துதித்து வழிபடுவதும் நன்மையை தரும். ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமைகளில் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு சனி பகவான் நன்மைகளையே செய்வார். தானத்தில் சிறந்தது அன்னதானமாகும். நமது வாழ்க்கையில் எப்படி இருக்கின்ற இருக்கின்ற எப்படிப்பட்ட வினைகளும் தீருவதற்கு பசித்த மனிதர்களுக்கு அன்னதானம் வழங்குவது சிறந்த பரிகாரமாகும். அந்த வகையில் சனி பகவானின் நல்லருளை பெறுவதற்கு சனிக்கிழமைகளில் தயிர் சாதம், புளியோதரை சாதம் போன்றவற்றை அன்னதானம் செய்வது நல்லது. நமது வீடுகளில் இருக்கின்ற பழைய இரும்பு பொருட்களை அவ்வப்பொழுது அகற்றி வீட்டில் தேவையில்லாத பாரங்கள் இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும்.
வீட்டை தூய்மையாக வைத்திருந்தாலே சனி பகவானின் தோஷம் நம்மளை அணுகாது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.